அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. நல்ல விஷயம். அப்புறம் இந்த முறை வந்து ஃபுல் மூன் டே, பெளர்ணமி வந்து காலைல பத்து மணிக்கு மணக்கரையில் அன்னதா அன்னப்பிரசாத நிகழ்வு பத்து ஒம்பதுலேருந்து மதியம் ரெண்டு மணி வரைக்கும். அது பிறகு திருச்செந்தூரில் பெளர்ணமி பெருவிழா, கடலார்த்தி ப்ளஸ் அன்னப்பிரசாத நிகழ்வு உண்டு. இது வந்து எந்த இடத்துல அப்படின்னு கேட்டால் மூவர் சமாதி பக்கத்தில். அண்டு இன்றைக்கி பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, எட்டாவது அதிசயம்ன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த எட்டாவது அதிசயம் என்னென்னா, எம்ஜிஆர் தான் அந்த எட்டாவது அதிசயம். ஏன் எம்ஜிஆர் எட்டாவது அதிசயம்? நீங்கள் கூட நினைக்கலாம், எம்ஜிஆர் வந்து திமுகவுக்கு எதிர்க்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சி எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுன்னு எம்ஜிஆருக்கு மட்டும்தான் தெரியும். இருந்தாலும் அந்த கட்சி வந்து அவர் இறந்த பிறகு ஜானகி, ஜானகி இறந்த பிறகு ஜெயலலிதா அம்மா, ஜெயலலிதா அம்மா இறந்த பிறகு சசிகலா, ஓபிஎஸ், எடப்பாடி அப்படின்னு வந்து இன்றைக்கும் உயிரோட்டத்தோடு இருக்குது. எப்படி அது நடந்தது, எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னால், எம்ஜிஆர் வந்து உடல் இல்லை, ஆனால் அவர் அவருடைய எண்ணங்கள் இன்றைக்கும் மக்கள்கிட்ட வாழ்ந்துட்டுருக்கு. அதுதான் அந்த எட்டாவது அதிசயம்ன்ற விஷயம். அவருக்கு ஒரு முறை ஒரு கடிதம் வருகின்றது. நிறைய கடிதம் வரும் இல்லையா, கடிதங்கள் நிறைய வருகின்றது. அதில் வந்து இந்த கிளி ஜோசியம் பார்க்கும்போது கிளி எடுக்கும் பார்த்தீங்களா, ஒரு ஒரு அட்டையை, அது போல் இவர் ஒரு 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 கவரை எடுக்கிறார். அது பார்த்திங்கன்னா திருமண பத்திரிகை. நார்மலாக திருமண பத்திரிகை, அவர் முதலமைச்சராக இருக்கார். முதலமைச்சராகி ஒரு ஆறு மாதம் நடந்த விஷயம். முதலமைச்சராக எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், நான் கட்சிக்காரன், நான் எல்லாரையும் கூப்பிட்ருக்கேன், நீங்களும் வரணும்னு ஏதாவது ஒரு இது இருக்கும். இவர் அந்த பத்திரிகையில் கட்சிக்காரன் பேரும் போடல, நீ வானும் வந்து கூப்பிடலை, மூணாவது வந்து உதவியும் கேட்கலை. எம்ஜிஆர் கிட்ட ஒரு பெரிய கெட்ட குணம்னா, யாராவது வந்தால் ஏதாவது கேட்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணுன்றது அவரோட குணாதிசயம். அப்போது எம்ஜிஆருக்கு உடனே ஒரு இன்டெலிஜென்ஸ் அவர் கூடிய ஒரு ஆள் உண்டு. அப்புறம் ஒரு நெருக்கமான ஒரு அதிமுகவுடைய ஒரு பிரமுகர், ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தனித்தனியாக கூப்பிட்டு, இந்த கடிதம் கொடுத்தது, இந்த அனுப்பிச்சது யார், அவனுடைய அவனுடைய அவன் நம்ம கட்சிக்காரனா, எல்லாம் அவனை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. ரெண்டு பேரும் ஒரே இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா, ராம் தியேட்டர்னு வடபழனி பக்கத்தில் ஒரு தியேட்டர் உண்டு. அந்த தியேட்டர் வாசலில் செருப்பு தைக்கிற தொழிலாளி செருப்பு தைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் வச்சுருக்கான். அந்த பாக்ஸ் வந்து அவங்க போன நேரத்தில் ரெண்டு பேரும் வெவ்வேறு டைமில் போகிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்லி வச்ச மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒரே வேலை தான் பண்ணுறேன்னு தெரியாது. அந்த பாக்ஸில் வந்து எம்ஜிஆரோட படம் மட்டும் தான் ஒட்டிருக்கு, சாமி படம்லாம் கிடையாது. அப்புறம் அவன் வந்து உண்மையான கட்சிக்காரன், எம்ஜிஆரோட தீவிர விசுவாசின்றது விசாரித்து சொல்லிடுறாங்க. சரி, அவனுக்கு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்ட்டையும் சொல்லி விட்டுறாரு. கல்யாணம் நடக்க போகுது. இன்னைக்கு காலைல கல்யாணம், ஒன்பது டு பத்து முகூர்த்தம். அந்த கல்யாணம் நடக்கிற ஏரியாவுக்கு முன்னாடி யாருக்கும் ஒன்றும் தெரியல. எட்டே முக்கால் மணிக்கு பெரிய போலீஸ் ஃபோர்ஸு குவிக்கப்படுது. ரோடு ஃபுல்லாக போலீஸு. யாருக்கும் ஒன்றும் புரியல. கரெக்டாக எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு புரட்சித்தலைவர் வராரு. ஒம்பது மணிக்கு மண்டபத்துக்குள்ளே போகிறாரு. அவன் அப்படியே வெக்கப்பட்டு கூடிங்கன்னா, தலைவன் நம்ம மரியாதை கொடுத்து கூப்பிடாம அவன் மட்டும் நம்ம கல்யாணத்துக்கு வந்து நிற்கிறான்னா அவன் அழறான், கண்ணீர் கொட்டுது. அவனுடைய அவனோட உடம்புலாம் சிலிர்த்து போய் எப்படி ஒரு தெய்வத்தை பார்த்தா எப்படி இருக்கும். அவங்களாம் சினிமாலே பார்த்த ஆள் தான் வீட்டு கல்யாணத்துக்கு வந்து இருந்து கல்யாணத்தை நடத்தி வச்சு, நீ மட்டும்தான் சொல்லாமல் செய்வியா, நானும் சொல்லாமல் செய்வேன்னு சொல்லி அவன் கேட்காத அளவுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அங்கே இருந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்பி போகிறான் எம்ஜிஆர். இது நடந்த விஷயம். அதனால தான் அவர் நான் சொல்கிறேன் எட்டாவது அதிசயம்னு சொல்லிட்டு, இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வார்த்தைக்கு நாம் வாழ்ந்த காலத்தில், நம்ம அப்பா அம்மா வாழ்ந்த காலத்தில், நம்முடைய தலைமுறைகள் வாழப்போகிற காலத்தில் ஒரே ஒரு உதாரணம் எம்ஜிஆரை தவிர யாருமே இருக்க முடியாது. இது சத்தியமாக நடந்த உண்மை. யோசிச்சு பாருங்கள். பத்திரிகையை வந்து வெள்ளி தட்டு வச்சு, பட்டு வேஷ்டி பட்டு புடவெல்லாம் வச்சு, நகைகள்லாம் வச்சு இன்வைட் பண்ணணும் தலைவரை. தலைவர்களோ தலைவியோ வர்றதுக்கு பணம் கொடுக்கணும், நேரம் ஃபிக்ஸ் பண்ணணும். என்னை கேட்காம எப்படி நீ வந்து என்னை கூப்பிடலான்னு வந்து திட்டுன ஆட்கள்லாம் எனக்கு தெரியும். அதே போல் எனக்கெல்லாம் சிலர்லாம் தெரியும். அதில் ஒரு சில உச்சக்கட்ட பதவியில் இருந்தவங்களாம் தாலியை இருக்க, ஆனால் அவன் தாலியை அறுக்க வந்துடுவானுங்க காலங்காத்தால். உட்கா ஒரு நாலு பழத்தை வாங்கி வச்சுட்டு கல்யாணத்துக்கு வா, மயிரை பிடுங்க வான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி திட்டின அரசியல்வாதிகள் எனக்கு தெரியும் எனக்கு. ஆனால் எம்ஜிஆர் ஒரு ந நடிப்பால் மேலே வந்தார். இலங்கை, கேரளா ஏதோ ஒரு பூர்வீகத்தை கொண்டவர். தமிழோட டைரெக்டாக கனெக்ட் ஆகணும்னா கூட தமிழர்களுடைய தமிழர்களுக்காக ஒரு ஒரு அர்ப்பணிப்பான ஒரு வாழ்க்கை. அவர் அவருடைய கவர்னன்ஸில் தவறுகள் இருக்கலாம், I am least bothered. ஆனால் மக்களுடைய பசி பட்டினியை உணர்ந்த ஒரு தலைவன், அந்த உணர்வுகளை புரிந்த ஒரு தலைவன் அப்படின்றதுனால தான் அவர் எட்டாவது அதிசயம். அப்போது நமக்கு என்ன செய்தி இதில் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம எல்லோரும் நடித்து எம்ஜிஆர் மாதிரி புரட்சி தலைவரெல்லாம் ஆக முடியாது. ஆனால் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் தான் நான் சொல்கிறது. எம்ஜிஆர் வந்து வ நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து இன்ப அதிர்ச்சியை கொடுத்துட்டே இருந்தார். நீங்களும் எம்ஜிஆராக மாற மாறணும்னா நடிப்பாக நடிப்பு நடித்து அதெல்லாம் நடக்காத கதை. ஆனால் அது போல் நம்மளும் மாறணும், நாமளும் தூக்கி கொண்டாடப்படணும்னா இந்த கையில் கொடுக்குறது இந்த கையில் தெரியக்கூடாது, கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பணம் சம்பாதிக்கிறோமா, அது நம்மக்கிட்ட வருதா, அது நாம் வந்து உடனே ஒரு பெரிய பாரில் போய் தண்ணி அடிக்கிறதுக்கோ, நடிகைகள் கூட வந்து கூத்தடிக்கிறதுக்கோ, பெரிய பெரிய அரண்மனைகளை வாங்கி அதில் வரக்கூடிய வருமானத்தெல்லாம் வந்து வைத்து நம்ம பிள்ளைங்களை நாசமாக்கிறதுக்கோ, கஞ்சா போதை, சாராய போதை, சிகரெட் போதை, சாப்பாடு போதை, இதுக்கெல்லாம் இல்லை. அது வந்து அதான் ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் இம்ப்ரூவைஸ் ஆகும் பணம் கொடுக்கும்போது, அது ஒரு வகை. ஸ்டாண்டர்ட் ஆஃப் கிவிங் இம்ப்ரூவைஸ் ஆகணும், அது இன்னொரு வகை. நமக்கு பணம் வரும்போது லிவிங் ஸ்டாண்டர்டை இம்ப்ரூவைஸ் பண்ணாமல் கிவிங் ஸ்டாண்டர்ட் கொடுக்குற பழக்கத்தை அதிகப்படுத்தணும். பணம் வருவது என்பது வந்து நம்முடைய சுகங்களுக்காக அல்ல, அது அதுக்கான ஆட்கள் நம்மளை சுற்றி நிறைய பேர் இருக்காங்க, அவனுக்கு நம்ம கொடுக்கணுன்றது தான். அப்போ நீங்கள் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லோருமே ஒன்பதாவது அதிசயமாக மாறுவீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ரொம்ப லயித்து ரொம்ப பிரமித்து பார்க்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர்னா எம்ஜிஆர் தான், அரசியலுக்கு அப்பாற்பட்டு. அதனால தான் இன்றைக்கி அந்த கட்சி இருக்குது. அந்த கட்சி பார்த்திங்கன்னா அதில் இப்போ இன்றைக்கி நடக்கிற குளறுபடிகள்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் மறுபடியும் அவர் திமுகவோடய சேர்ந்துருவார். நான் தெரியாமல் கலைஞரே நான் தப்பு பண்ணிட்டேன், இது மாதிரி இந்த பயவலுக்கு பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுதான் கட்சியே ஆரம்பிச்சிருக்க மாட்டேன், நீயே இருந்திருக்கலாம் தலைவர் அப்படின்னு ஒத்துருப்பார். அந்த அளவுக்கு குளறுபடிகள். ஆனாலும் அதையும் மீறி முட்டாள்தனமான அரசியல் நடவடிக்கைகள் இருந்தாலும், கோமாளித்தனமான நடவடிக்கைகளாக அந்த கட்சி இருந்தாலும், இன்றைக்கும் அந்த கட்சி வந்து ஒரு உயிர்ப்போடு இருக்குது அப்படின்றது காரணம் எம்ஜிஆர் வந்து மக்களோட அரசியல் பண்ண, மக்களுக்கான அரசியல் பண்ணால் மக்களுக்கான அரசியலை முன்னெடுத்தார். அதனால தான் உயிர்ப்போடு இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் ஏதாவது நடந்ததுன்னா அந்த உயிர்ப்பு என்பது மக்கி போயிடும். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு அது இருக்கும். ஏன்னா அந்த ஜென்ரேஷன் எம்ஜிஆர் உணர்ந்த ஜென்ரேஷன் என்ன மாதிரி ஒரு பேசுகிற ஆள் இருக்க வரைக்கும் அது மேபி ஒரு ஓவர் the time அது வந்து ஒரு புது கட்சி அது வந்து மேலே வந்து உட்காரும். இருந்தாலும் இன்றைய தேதிக்கு அந்த கட்சி உயிர்ப்போடு இருப்பது காரணம் எம்ஜிஆர் என்கின்ற எட்டாவது அதிசயம் தான். நீங்கள் அனைவரும் ஒன்பதாவது அதிசயமாக மாற என்னுடைய அன்பான வாழ்த்து வாழ்த்துக்கள். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பழனிக்கு தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சந்திப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.